ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ப்ராக்டிஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வந்து இன்வால்மெண்ட்டே காட்டாமல் பயிற்சியில் வந்து பாதியிலேருந்து இளம் வீரர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா வந்து விலகியிருக்காரு. கம்பீர் மேலே இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி காரணத்தினால தான் இந்த மாதிரி வந்து செஞ்சிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. எட்டு வருஷத்துக்கு பிறகு திரும்ப சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. அதுவும் வந்து பஞ்சாயத்தோடு தான் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஏன்னா பாகிஸ்தானில் வச்சு இந்தியா பாகிஸ்தானுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி வந்து பிரச்சனைகளோடு தான் வந்து இந்த தொடர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து அந்த முதல் போட்டியில் பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த நியூசிலாந்து அணியை வந்து நடப்பு சாம்பியனான பாகிஸ்தான் அணி வந்து எதிர்கொள்கிறாங்க. இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழில் நடந்துச்சு. அப்போ பாகிஸ்தான் இந்தியா வந்து தோற்கடிச்சு சாம்பியன் பட்டம் வந்து வாங்கினாங்க. அப்போ அந்த நடப்பு சாம்பியன் அப்படிங்கிறத வந்து தக்க வச்சுக்கணும் அப்படின்னும் சேம் டைம் வந்து பாகிஸ்தான் தான் வந்து சாம்பியன் ட்ராஃபி வந்து நடத்துகிற காரணத்தினால பாகிஸ்தானுக்கு இது வந்து ஒரு கௌரவ பிரச்சனையாகவே வந்து இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பங்களாதேஷ் கூட முதல் போட்டியில் வந்து ஆடுறாங்க. ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பலம் வாய்ந்த பாகிஸ்தானை வந்து எதிர்கொள்ள போகிறோம். பலம் வாய்ந்த அணியாக இருந்தாலுமே கூட பாகிஸ்தானை ஈஸியாக வந்து தோற்கடிக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட வந்து பிளேயர்ஸ் வந்து இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து பாகிஸ்தான் அணியில் வந்து பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக அந்த ஒரு வேகப்பந்து வீச்சு யூனிட் தான் வந்திருக்கும். நம்ம நம்ம பிளேயர்ஸையும் அவங்களையும் வந்து பார்க்குறப்ப நம்ம பிளேயர்ஸ் வந்து ஹர்ஷித் ராணா, ஹர்ஷித் சிங் இவங்ககிட்டலாம் வந்து பெருசாக எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. பட் வந்து பாகிஸ்தான் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸோடு வந்து இருக்காங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் மட்டும் இந்தியா கரெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம ஈஸியாக வந்து ஜெயிச்சிடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த பிளேயிங் லெவன் அப்படின்னு பார்க்கும்பொழுது அஞ்சு ஸ்பின்னர்ஸை ஸ்குவாடில் வந்து எடுத்து வச்சிருக்காங்க. அதுலேயும் jadeja மற்றும் அக்சர் பட்டேல் ரெண்டு பேரும் வந்து ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வந்து வராங்க. ரெண்டு பேருமே பிளேயிங் லெவனில் வந்து இடம் பிடிப்பாங்க. மூணாவதாக பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ஸ்பின்னராக வந்து குல்தீப் யாதவே வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா வந்து துபாயில் தான் இந்தியா வந்து இந்தியாவுடைய மொத்த போட்டியும் நடக்க போகுது. அப்போ துபாய் கிரவுண்ட்ஸ் வந்து ஸ்பின் பவுலிங்க்கு வந்து ஃபேவராக இருக்கும் அப்படிங்கிறதுனால மூணு ஸ்பின்னர்ஸ் வந்து பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்குது. அதை தாண்டி வேணும்னா மூணு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் உள்ள வரலாம். இல்லைனா ரெண்டு ஃபாஸ்ட் பவுலர்ஸோட பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவன் வந்து இருக்கும். அப்போ வந்து ஷமி, ஹர்ஷதீப் சிங், ஹர்ஷித் ராணா மூணு பேருக்குமே வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயமா தான் வந்திருக்கு. அந்த மாதிரி சூழலில் வந்து ரிஷப் பண்டுக்கெலாம் வந்து சான்ஸே வந்து கிடைக்க போகிறது கிடையாது. ஏன்னா இப்போ சமீபத்தில் வந்து இங்கிலாந்து தொடர் வந்து நடந்துச்சு. அதில் ஓடியில் மூணு போட்டியில் இந்தியா ஆடினாங்க. ஒரு போட்டியில் கூட பண்ட்டுக்கு வந்து கம்பீர் வந்து வாய்ப்பே கொடுக்கல. kl rahul தான் முன்னிலை வந்து படுத்தினார். இன்னொரு புறம் வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா டி டுவெண்ட்டியில் இப்போதைக்கு வந்து சஞ்சு சாம்சன் வந்து ஓப்பனிங் ஆட வச்சு அவரும் அபிஷேக் சர்மா ஓப்பனிங் ஆடுறாங்க. விக்கெட் கீப்பராக வந்து சஞ்சு சாம்சன் தான் வந்து நிற்கிறார். அப்போ வந்து டி டுவெண்ட்டி ஃபார்மேட் அப்படின்னா சஞ்சு வந்து கீப்பிங் இடத்த வந்து பிடிச்சிக்கிட்டாரு. ஓடிஐ ஃபார்மேட்டில் ரீசெண்ட் டைமாக அந்த ஆஸ்திரேலிய தொடரில் வந்து ராகுல் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி நடந்த நியூசிலாந்து தொடரில் ராகுல் வந்து ஃபார்ம் அவுட்டு, அவர் வெளில அனுப்பிட்டாங்க. ஆனால் ஆஸ்திரேலிய தொடரில் வெளிநாட்டு மண் அப்படின்னாலே ராகுல் வந்து டீசெண்டாக ஆடுவார். அப்போ ஆஸ்திரேலியா நாட்டில் நடந்த டெஸ்ட் தொடரில் வந்து நல்லா ஆடினதுனால திரும்ப பார்த்தீங்கன்னா ஓடிஐ தொடரில் வந்து கம்பீர் ராகுலுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்தாரு. இப்போ இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த போட்டியிலையுமே ராகுல் வந்து டீசெண்டாக வந்து ஆடினார். அவருக்கு சரியான ஒரு இடத்த வந்து கொடுக்கல. அவர் வந்து ஆறாவது ஏழாவது அந்த மாதிரி இடத்துல வந்து ஆட வச்சாங்க. பட் இருந்தாலும் ஓரளவுக்கு டீசெண்டாக ஆடினார். கீப்பிங்கில் படு சொதப்பல் ராகுல், பெரிய ஒரு நல்லாலாம் பண்ணார்னு சொல்ல முடியாது. பண்ட் வந்து எவ்வளோ பெட்டர் தான். பட் இருந்தாலும் வந்து கம்பீர் மனசில் ராகுல் தான் வந்திருக்காரு.
அதனால் ரிஷப் பண்ட்டுக்கு வாய்ப்பே வந்து கொடுக்கல, மூணு ஓடியிலே ஆட விடலை. இப்போ சாம்பியன் ட்ராஃபிலையுமே பிளேயிங் லெவலில் பண்ட் வரமாட்டார் அப்படின்னு வந்து தெரிஞ்சு போச்சு. இதனால் பார்த்தீங்கன்னா ப்ராக்டிஸ் பண்ணும்பொழுது ரிஷப் பண்ட் வந்து ஒரு ஆக்டிவாக இல்லாமல் ஒரு ஏனாதானோ அப்படிங்கிற மாதிரி வந்து இருந்திருக்காரு. இன்னொரு புறம் வந்து பயிற்சி முடிகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து அந்த ப்ராக்டிஸ் செஷன்லேருந்து வந்து விலகியிருக்காரு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதற்கெல்லாம் காரணம் வந்து கம்பீர் தான் வந்து சொல்கிறாங்க. கம்பீர் மேலே உள்ள கோவத்தை வந்து வெளிப்படையாக வந்து காட்ட முடியலை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா சைலண்ட்டாக வந்து பண்ட் வந்து ஒரு பட்டும் படாமல் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.